Ah, this <laughs> but, sir, I couldn't see the movie though you sent the movie. Suddenly Vignishman called me for to do a, a cameo role. It took nearly half hours to each at so I couldn't see sorry. I saw the trailer and it spoke volumes. Um, you talk about bird girl and I'm being a bad man of the love here.

எப்படின்னு வந்து சும்மா ஒரு ரெண்டு வருஷம் இருந்து ஒரு படத்தை கற்றுக்கணுன்னு இல்லாம முழுக்க முழுக்க அந்த பெண் அந்த மனிதரை பார்த்து குருவை பார்த்து நேசித்து அவன் எப்படி சினிமா செய்கிறான் எப்படிப்பட்ட சினிமா செய்கிறாங்க பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்த அந்த ஆளுமே இந்த படத்துனுடைய டைம் எடுத்துக்கிட்டேன் அதுக்கு ஒரு பெரிய அவங்க பேசலை நான் பஞ்சாயத்து பத்தி பேசணும் அதுக்கு

ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு அது அந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது அது வீரட்சி தெரிஞ்சு என்ன மாதிரி தான் நினைக்கிறேன் சோ நான் வாழ்க்கிறேன் இந்த படம் நிச்சயமா நல்லா இருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி படங்கள் தான் வரணும் அது வருஷா எடுக்கும்போது அது வந்து இப்ப நிச்சயமா பேட்ரியல வந்து ஒரு ஆண் எடுக்க முடியாது பேட்ரியலருந்து ஒரு பேர் தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும் ஸோ ஐ ரியலி ஐ விஷ் பாட் மோஸ் ஆன் இந்த படம் வந்து மிகப்பெரிய வட்டி எடுக்குன்னு கேட்குறேன் வெற்றி மரணம் எப்போதுமே பெரிய ஆச்சரியம் அவ்வளவு நிறைய சம்பாதிக்கிறதுனால அவன் படம் பண்றான்னு தெரியல ஆக்சுவலி நான் சம்பாதிக்கவே இல்லை நிறைய படம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஆக்சுவலி எனக்கு ஒரு படம் என்ன வெற்றி வெற்றி வந்து ரொம்ப மெக்னானிஸ் எனக்கு வெற்றியை வந்து எனக்கு அவ்வளவு காலங்கள் தெரியும் இன்னைக்கு கூட வெற்றி வந்து நீங்க வரணும்னு காலில் இருந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன் வெற்றி ரொம்ப தேங்க்ஸ் வெற்றி வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹியூமன் நிறைய பேருக்கு தெரியாது நான் வந்து மேடையில் பேசும்போது

ನಂಬಿ ನಾನು ನನ್ವೇ ಮಾರಿಯಾದ சகோதரி ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய பத்து நிபுணர் மரணத்தை பற்றி என் தியானி அப்படின்றத என் மரணத்தை பற்றி பத்தி கொண்டே இருக்கிறேன் வெற்றி என் தாய்மில் இருந்தா நான் பெரிய பெரிய பார்த்தேன் அதனால மன்னிப்பு கேட்க ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச மிகச்சிறந்த ஆளுமை லெனின் பாரதி அமைப்பு விமர்சன அது வந்து தத்துவ ரீதியான விமர்சன அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்பின்னு சொல்றேன் அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர் அவர் பேர் பேர் நடிக்கிற அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அவர் மூஞ்சி பார்க்கும்போது ஒரு பழைய தமிழ் உள்ள இருக்கும் ரொம்ப கருணை இருக்கும் மனத்தில் அவர் ரொம்ப நாள் ஒர்க் பண்ண நினைச்சேன் அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்படும் பெரிய பிரபலமாக ஆகிட்டு நீ திட்டு திட்டிச்சு அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கப்புறம் சசியனா என்னை கூப்பிட்டு வந்து நேற்று நைட்டு இரவு கூப்பிட்டாரு உன்னை ஏன்டா நான் அளக்கலைன்னு சொன்னாரு அந்த அன்புக்கு நன்றி அவரோட மன்னிப்பு கேட்கிறேன் லட்சுமி ராமகிருஷ்ணன் ஒரு ஒரு மூணு நாளாக பேசிட்டு நான் பேச எனக்கு என்ன பேசணும்னு தெரியல என் தாய் போல மன்னிப்பு கேட்கிறேன் அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல இருக்கும் திரு தவான் அவர்கள் இந்த படத்தை எடுத்துக்கும் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு பாதிக்கும் முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தை மன்னிப்பே நான் கேட்க அதுக்கப்புறம் வந்து எம்எல் சிறப்பு எரிஞ்ச எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர் அவர் தயவு செய்து ரெண்டு சிறப்பாங்க அது எட்டாம் நம்பர் எரிங்க என் காலத்தான் சரிசு அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்கிறேன் இன்னொரு மனிதர் பதினெட்டு வருஷமா என்னை தெரிவிக்க இருக்காரு இன்னும் நான் பத்து வருஷம் படம் பண்ண இன்னும் திட்டு அவருக்கும் என்னை மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன் பேசுவாங்க ஓகே

அதாவது வந்து முக சுழிக்கிற மாதிரி பேசுறதுக்கு அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சத விட மேல இந்த எல்லாம் கீழே அந்த பத்திரிக்கையாலும் விழுந்து வந்து அது அந்த அந்த வீடியோட இருக்கு நீங்க பார்க்கணும் ஒரு ஜோக்கா தான் நான் மீன் பண்ணேன் ஆக்சுவலா சிறுத்து மூணு வார்த்தைகள் மேல போயிடுச்சு அது அப்படிதான் அது மனதிலிருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் ஆனா ஜோக் இஸ் நெட் ஜோக் அது வந்து யாரையும் அந்த அந்த காலத்தில் வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பர்சன விமர்சிக்கவே இல்லை ஒரு பர்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும் எண்ணமே எனக்கு தெரியல என்னுடைய ரொம்ப நேசத்திற்கு சொந்தமான என் விஷால் நானும் சண்டை போடும்போது என்னை மோசமாக பேசும்போதும் என்னை பத்தி அடுத்தவங்களுக்கு தப்பாக பேசும்போதும் நான் ரொம்ப வெகுழ்ந்து மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தைக்கு அவன் நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுத்த அந்த வார்த்தையை சொல்லி அளந்து தான் நண்பர்களே மேடையில் அது சொன்னாங்க என்ன சொன்னாங்க ஒரு மேடையில் பேசுறது நாகரிகம் சொன்னாங்க நண்பர்களே ஒரு மேடையில் என்ன மேடை நினைக்கிறது ஒரு அரசியல் மேடையில் அது இது வந்து கூத்து செய்கிற கலைஞர்களுடைய மேடைகள் அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனீங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகத்தில் அந்த நாடகத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பப்பனும் ஒரு டான்ஸ் காரியம் வந்து பேசுவாங்க தமிழகம் ரொம்ப நான் பூசுற வாழ்த்துகள் பேசுவாங்க அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான வெளிப்பாடு அது ஒரு விதமான நகைச்சுவை அந்த நகைச்சுவை அனைப்பட பேசுவேன் யாரையும் குடும்பத்தோடு பேசுகிறேன் ஏன்னா ஒரு படத்தினுடைய விழா கொண்டிருக்கேன் அந்த படத்தை பற்றி நான் பேசுவோம் அந்த பட நான்குள்ள சேர்ந்துச்சு அந்த படம் பெருசா ஓழிச்சு எனக்கு தெரியல நடிகர்கள் அந்த படத்தினுடைய இயக்கம் அந்த படத்தை கருத்துவர்கள் வந்து அவ்வளவு அழகான விஷயம் நினைக்கிறாங்க பேசணும்னு நினைச்சேன் வந்து இந்த படம் நல்லா இருக்கு இந்த படம் இப்படி இருந்தா நல்லா இருக்கு பேசலாம் மனதில் ஆழத்தில் தான் பேசலாம் அது பேசுறது உங்களுக்கு வந்து பாதிச்சு நான் கேட்கிறேன் திருக்குறள் காமத்து பாருமாளர்கள் எழுந்த சங்கத்தில் எத்தனை தடவை அல்பு என்ற வார்த்தையில் உபயோகித்திருக்காரு சொல்லி அவருடைய கற்பகர் இப்ப நான் சொல்லிட்டே போறேன் ரொம்ப ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தின் பேரு இருட்டரைப்பு முரட்டு கூத்துக்கள் நெஞ்ச அந்த டைட்டில் முதல்ல வந்தவொடனே அந்த இருட்டரைப்புல முகமதனியும் டைசனும் பாக்ஸிங் போறோம்னு நினைச்சோம்

அந்த படத்தினுடைய முதல் ட்ரைலர்ல தப்பி பேசிட்டே வந்து கடைசி வார்த்தை அது வேணா இது இல்ல அது இல்ல அதுன்னு சொல்லி கடைசியில ஒரு வார்த்தை சொன்னோம் பாத்தீங்களா அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லையா அன்னைக்கு நண்பர்கள் சும்மா இருந்தீங்களா எல்லாரும் பார்க்கறாங்க மூன்று நாட்கள் என்னைய கிட்டத்தட்ட முன்னூறு ஐநூறு பேர் ஃபோன் போன் பண்ணாங்க நண்பர்களே பெண்கள் ஃபோன் பண்ணாங்க நிறைய ஐயா என்னுடைய என்னை பத்தி நீங்க சொன்னோம்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும் என்னை எப்படி சொல்லணும்னா வெற்றி மாறு நீங்க அழைச்சிருக்காங்கல்ல அவர்கிட்ட கேளுங்க என்னை பத்தி உங்களுக்கு என் தந்தை கூட ஒரு உட்கார்ந்து கேட்பாங்க அவர்கிட்ட கேளுங்க நீங்க நேரம் வந்து எனக்கு போன் பண்ணி திட்டம் பேசலாம் எவ்வளவு மூணு நாட்கள் எல்லா தொலை தொலைக்காட்சிகள் தான் என் படங்கள் நல்ல படங்கள் இல்லையா என் படங்கள் சமூக கருத்து சொல்லலையா என் படங்கள் பேரன்பு இல்லையா

உன் நிர்வாணத்தை நான் காட்டி என் படத்துல நான் காட்டி என் படம் ஒவ்வொரு பெரிய பேர் வாங்கலாம் நான் ஒரு பெரிய பெட்ரோ ஆளுநர் மாதிரி நான் பெரிய பேர் வாங்கிடலாமா ஆனா உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் படத்துல காட்டணா போஸ்டர்ல காட்டணா அதை பார்த்து இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்களா விரசமதமா பார்ப்பாங்க அந்த காட்சி நான் சொல்லிட்டு வந்தீங்க அந்த காட்சி ஒரு போட்டோ எடுத்தாலே நான் போஸ்டர்ல போட்டிருந்தேன் இந்நேரம் அந்த படம் ரிலீஸ் ஆயிடுறேன் ரெண்டாவது அந்த படத்தை பார்த்து ஒரு மனுஷன் வெற்றி உட்காந்துருக்கான் அதை பார்த்துட்டு சாமி ஒரு மெசேஜ் பண்ணா இந்த இரவு முழுவதும் என்னால் பேச முடியாது நான் காலேஜில் போன அப்படின்னு சொன்ன அந்த குழந்தைக்கு அந்த ஆண்ட்ரிய ஒரு மிகப்பெரிய அவார்டு இன்டர்நேஷனல் லெவலில் அவனுக்கு ரெகனிஷன் கிடைச்சிருக்கும் அந்த படம் கூட நான் சினிமாவை முடியாது சினிமாவையும் சினிமா மேடையும் சினிமா மனிதர்களையும் நேசித்துக் கொண்டிருக்கிறேன் எனக்கு ரத்த வேற வேலையே நான் உணவு அப்படி பண்ண முதல் நாள் ரிலீஸ் ஆக விட தெரியாது அன்னைக்கு மறுநாள் நைட் ரிலீஸ் ஆச்சு பத்து நாளுக்கு அப்புறம் தீவிர வாங்குவாங்க நெருக்கமான மனிதன் பெரிய இயக்குநர்

அந்த எனக்கு துரோகம் செஞ்ச அந்த மனசன் அவங்க பெரிய ஒவ்வொரு தரமும் நான் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் எப்படி ஒரு சக மனிதனை பார்த்தீங்கன்னா மோசமா பேச முடியும் பேசுறது ரீசனா பேச வேண்டிய கட்டாயம் இல்லையா ஒரு விழா அந்த விழாவை நான் கூடி விற்கிறோம் எதுக்கு நான் கொண்டு தலைக்கு நேக்கடா நிற்கிறேன்னு சொன்னேன் அப்படியாவது கவனத்தை இருக்கும் நினைக்கிறேன் இந்த படத்துக்கு நான் இப்ப பேசுறது அந்த அப்படியாவது இந்த படத்தை கவனத்தை

எனக்கு ரொம்ப வருத்தம் இவ்வளவு நாள் கெட்ட உங்களை நான் வந்து எல்லாரும் கெட்ட அது ரொம்ப வருத்தமா இருக்கேன் நண்பர்களே நான் உங்கள் முன் மன்னிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக்குகிறேன் நன்றி